மொழியில் உள்ள கூறுகளை விட்டுட்டு வந்திருக்கோம், சொற்களை விட்டுட்டு வந்திருக்கோம். அது பழைய காலம். சம்பா நாடு வந்து இன்றைய வியட்நாம், அங்கே போயிருக்காங்க நம்ம தமிழர்கள். நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு வஸ்கோடகாமா இந்தியாவை கண்டுபிடித்தேன் என்று பொய் சொன்னதுக்கு அப்புறம் வந்த மொரீஷியனுடைய வரலாற்றில் முதல் குடியேற்றம் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு யார் போயிருக்காங்க? தமிழர்கள் போயிருக்காங்க.
janam tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் மறவன் புலவு திரு சச்சிதானந்தம் ஐயா அவர்கள். அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் நே அனைவருக்கும் வணக்கம்.
அதாவது இப்ப வந்து வரலாற்றுல பாத்தீங்களா, முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு தமிழர்கள் வந்து உலகம் முழுவதும் பரவி இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஒரு உலகம் சுருங்கி கொண்டு போகிறது முதலாவது காரணம். முன்ன உலகம் வந்து தொடர்புகள் ரொம்ப குறைவாக இருந்த காரணம், கடல்கள் நிலங்களை பிரித்த காலங்களை கடலை தாண்டி தான் போக வேண்டியிருந்தது. கப்பல்கள் வேண்டி தோணி, மரக்கலம், நாவாய் விட்டால் தான். இப்போ அப்படி இல்லை. இப்போ வானத்தில் பறந்து போகக்கூடிய காலங்கள் வந்து கப்பலில் போகக்கூடிய காலங்களிலேயே தமிழர்கள் நாடு கடந்து பல நாடுகளுக்கு போயிருக்கிறாங்க. போனது மாத்திரமில்லை, அங்கெல்லாம் தங்கி இருக்கிறாங்க. அங்கே உள்ள ஆட்சிகளோடு நம்ம ஆட்சிகளுக்கு தொடர்பு வைத்திருக்காங்க. இப்போது இது இதெல்லாம் பழைய வரலாறுகள். அந்த காலத்தில் பெருமளவு இப்போ உள்ள இன்றைக்கு பூமி பந்தில் எல்லா நாடுகள்லையும் வாழ்கிற மாதிரி அந்த காலத்தில் மக்கள் அங்கே போய் தங்கலை, போயிட்டும் திரும்பி வந்தாங்க, அல்லது அங்கேயே திருமணமாகி அங்கேயே கலந்து கொண்டாங்க. இப்போ இந்த நூற்றாண்டில் தான் சிறப்பாக கடந்த நூற்றாண்டு பிற்பகுதியிலையும் இந்த நூற்றாண்டின்ற தொடக்க பகுதியிலையும் கடுமையான புலம்பெயர்வு தமிழ்நாட்டிலிருந்தும் இலங்கையிலிருந்தும் இவங்க எங்க நான் இந்த இந்த ரெண்டு நிலப்பகுதி தான் தமிழருடைய தாய் நிலங்கள். எந்த தமிழ் எங்கே போனாலும் இந்த இந்த நிலப்பகுதியை தான் தேடிவார். இப்போது ஆகஸ்டஸ் சீசர்னு ரோமாபுரி ஆண்ட மன்னருடைய அரண்மனைக்கு தமிழர்கள் போயிருக்கிறார்கள். அது வரலாற்றில் பதியப்பட்ட செய்தி. செங்கடல்ல எகிப்தில் ஹுர்காடா என்ற ஊரில் ஒரு பானை ஓட்டை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பானை ஓட்டில் எழுதின எழுத்துக்கள் என்னன்னு தெரியல.
அப்புறம் அதை தேடி பார்த்தா கண்ணன் சாத்தன் தமிழ் எழுத்து இன்றைக்கும் அந்த பானையோடு கைரோவில் உள்ள அருங்காட்சியகத்தில் இருக்குது. இப்போது எப்போ எந்த எந்த மொழியில் எழுதப்பட்டிருக்கு? தமிழ் எழுதப்பட்டிருக்கு. எந்த வரி வடிவத்தில் எழுதப்பட்டிருக்கு? ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட வடிவம். அப்போ இங்கேருந்து யாரும் போயிருக்காங்க. அகஸ்டிஸ் சீசருடைய அரண்மனைக்கு போன அதே பயண வழித்தடத்தில் வணிகத்துக்காக போயிருக்காங்க, அரசியலுக்காக போயிருக்காங்க, படையெடுப்புக்காக போயிருக்காங்க, கொடுக்கல் வாங்கலுக்காக போயிருக்காங்க, பண்பாட்டு பரிமாற்றத்துக்காக போயிருக்காங்க. இஸ்ரேலில் யூதர்களுடைய ஈப்ரு மொழியில் அல்லது விவிலியத்தில் மயிலிறகு சொல்லிப்போம், அப்படி தான் இருக்குது. மயிலிறகுன்னு தான் இருக்குது, மிளகு அப்படி தான் இருக்குது. இப்போது நாங்கள் சொற்களை க போனது மாத்திரமல்ல, சொற்களை கடன் கொடுத்துருக்குறோம். கிழக்க பார்த்திங்கன்னா ஜப்பான் வரைக்கும் போயிருக்கிறோம், சீனாவுக்கு போயிருக்கிறோம். சீனாவில் ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு கான் ஆட்சி, குப்லாய் கான் அந்த மன்னர் ஆட்சியில் இங்கேருந்து வணிகத்துக்காக போகிறாங்க. போனவங்க காங்சு என்ற ஊரில் ஒரு கோயில் கட்டுறாங்க. அதுக்கு திருக்கானேச்சரம். எங்களுடைய அடையாளங்களை நாங்கள் அந்தந்த இடத்துல நிறுவிட்டும் வந்திருக்கோம். பானையோட்டை விட்டுட்டு வந்திருக்கோம், திருக்கோயிலை விட்டுட்டு வந்திருக்கோம், மொழியில் உள்ள கூறுகளை விட்டுட்டு வந்திருக்கோம், சொற்களை விட்டுட்டு வந்திருக்கோம். அது பழைய காலம். ஆனால் மேல நாட்டவர் எங்களுக்கு துப்பாக்கி முனையில் எங்களை அடிமைப்படுத்த வந்த காலங்கள் நானூறு அஞ்சூறு ஆண்டுகளுக்கு முன்பு. இந்த இல்லை இந்தியாவுக்கு இந்தியாவை கண்டுபிடித்தேன்னு சொல்கிற துணிச்சல் யாருக்கு இருந்தது? இந்தியாவை கண்டுபிடிக்க முடியுமா? இந்தியாவுக்கு இந்தியா வளர்ந்திருந்த நாளில், நாகரிகமுற்றிருந்த நாளில் காட்டு முராண்டியாக இருந்தவன் திடீர்னு சொல்கிறான் நான் இந்தியாவை கண்டுபிடித்தேன், வாஸ்கோடகாமா இந்தியாவை கண்டுபிடித்தான்னு வரலாற்றை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான அஞ்சூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி நான் இந்த பொது யுகத்தில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றஞ்சாம் ஆண்டு வாஸ்கோடகாமா க கள்ளிக்கோட்டையில் வந்து இறங்கியதான் இன்றைய புலம்பெயர்வுடைய அடித்தளம். அந்த இறங்கின உடனே அந்த அவங்கள்ட்ட இருந்த படைப்பலம், அவங்ககிட்ட இருந்த கடல் பயண கலங்களுடைய நிலைகளெல்லாம் இன்றைய புலம்பெயர்வை எடுத்து. இப்போ கம்போடியா அவனுடைய நான் சொன்ன கானேஸ்வரத்தை சொன்ன மாதிரி கிழக்கில் என்ன ஒன்று பாருங்கள், கம்போடியான்னு ஒன்று. அங்கே போய் நீங்கள் அந்த வரலாற்றை எடுத்து பாருங்கள். அவங்க எழுதுகிறாங்க, நாகப்பட்டினத்துலேருந்து ஒருவர் வந்தார், அவங்க எழுதி வச்சுருக்காங்க. அவர் எங்கள் இளவரசி ஒருத்தியை மணம் புரித்தார். அவருடைய வழித்தோன்றல் தான் கெமர் என்று சொல்லப்படுகின்ற இன்றைய கம்போடியர்கள். யார்? நாங்கள் எழுதலை, அவங்க வரலாற்றில் கம்போடியர்கள் எழுதி வச்சுருக்காங்க.
சம்பா நாட்டை பற்றி சிலப்பதிகாரம், சம்பாபதி என்னெல்லாம் சிலப்பதிகாரத்தில் வரும், மணிமேகலையில் வரும், சங்க இலக்கிய நூல்கள். சம்பா நாடு வந்து இன்றைய வியட்நாம், அங்கே போயிருக்காங்க நம்ம தமிழர்கள். ஜப்பானுக்கு போயிருக்காங்க, சீனாவுக்கு போயிருக்காங்க, வியட்நாமுக்கு போயிருக்காங்க, கம்போடியாவுக்கு போயிருக்காங்க, தாய்லாந்துக்கு போயிருக்காங்க. இப்போது விஜய இதுக்கு போயிருக்காங்க. கீழே நியூசிலாந்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, ஆயிரமா எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு போன ஒரு கப்பல், அந்த கப்பலில் உள்ள மணி, அந்த மணி அங்கே விட்டுட்டு வந்திருக்காங்க. அந்த மணியில் அழகான தமிழ் எழுத்து இருக்குது. இன்றைக்கும் அந்த நியூசிலாந்து கிரைஸ்ட் சர்ச் ஊரில் அருங்காட்சியகத்தில் அந்த மணி இருக்குது. அதில் தமிழ் எழுத்துக்கள் அழகாக இருக்குது. இங்கே எங்கே அந்த மணி செய்யப்பட்டதுன்னது கூட அங்கே உள்ளவங்க ஆராய்ச்சி பார்த்து புதுக்கோட்டை பகுதியில், ராமேஸ்வரம் பகுதியில் செய்யப்பட்டதாகத்தான் அவங்க ஒரு கண்ணோட்டம். இப்போ கப்பல் மணி அது எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது? நியூசிலாந்து. நியூசிலாந்து எங்கே இருக்குது? இப்போது ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, கிழக்கும் சரி மேற்கும் சரி வடக்கையும் போயிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், கங்கை கொண்டவன் இமயவரம்பன், இமயவரம்பன்னா இமயத்தை தொட்டவன். இப்போது நாங்கள் பயணங்கள், தமிழருடைய பயணங்கள் இன்று நேற்று தொடங்கியவை அல்ல. ஆனால் கடந்த நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு வஸ்கோடகாமா இந்தியாவை கண்டுபிடித்தேன் என்று பொய் சொன்னதுக்கப்புறம் வந்த வந்த நிலை தான் இன்றைய எங்களுடைய புலம்பெயர்க்கு தொடக்க நிலை. அவங்க வந்ததும் எங்களுடைய நிலங்களை ஆட்சி பகுதியாக்குனாங்க. ஆட்சி பகுதியாக்குனது மாத்திரம் பல இடங்களை ஆட்சி பகுதியாக்குனாங்க. அதில் முக்கியமான ஆட்சி பகுதியாக்குன பிரெஞ்சுக்காரங்க தான் முதல் முதல் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு ரியூனியன் தீவுன்னு ஒரு தீவு இருக்குது. சிஷல்ஸ், மொரிஷியஸ், ரியூனியன், தென்னாப்பிரிக்கா, இந்த நாலு ஆண்டு ரியூனியன் தீவு. இன்றைக்கி அது பிரெஞ்சு ஆட்சி பகுதி. இப்போ நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் படை வீரர்களாக அங்கே போய் தங்கியிருக்கிறார்கள். யாரோட போயிருக்காங்க? பிரெஞ்சுக்காரரோட போயிருக்காங்க. இப்போது இது அண்மை கால புலம்பெயர். இருநூற்றி தொண்ணூறு அல்லது முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பிரான்ஸில் உள்ள தெற்கு பகுதி ஊர்கள், அந்த ஊர்களில் உள்ள பெரும் செல்வந்தர்களுக்கு புதுச்சேரியிலிருந்து வேலைக்காரர் போயிருக்காங்க. புதுச்சேரியிலேருந்து அங்கே அங்கே போய் அவங்க வேலைக்கு அவங்களுக்கு வேலை வைக்கிறது நூற்றுக்கணக்கான தமிழர்கள் வேலைக்காரராக போயிருக்காங்க, ரீயூனியனுக்கு போயிருக்காங்க. மொரீஷியனுடைய வரலாற்றில் முதல் குடியேற்றம் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு யார் போயிருக்காங்க? தமிழர்கள் போயிருக்காங்க. சிஷல்ஸில் வரலாற்றில் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு போய் குடியேறிங்க முதல் குடிகளில் கோவிந்தன் தமிழர். இப்போது இந்த இவர் பேர் ராஜராஜ சோழன் லட்ச பன் ஏதோ ஒரு தீவு கூட்டத்தை தான் கைப்பற்றினு அவர் கல்வெட்டில் எழுதி வச்சிருக்கார். அந்த தீவு கூட்டங்கள் தான் சிஷெல்ஸ், மொரிஷியஸ் யூனியன். அவர் அந்த காலத்தில் அவர் கைப்பற்றம் தான் எழுதி வச்சிருக்கார். அந்த தீவு கூட்டங்களாக தெரியல, ஆனால் அவர் கல்வெட்டில் எழுதி வச்சிருக்கார். ஏதோ ஒரு பே பேருடனே நினைவில். இப்போது நாங்கள் வந்து போர்த்துகேயர் வருகைக்கு பின்பு, பிரெஞ்சுக்காரர் வருகைக்கு பின்பு, ஆங்கிலேயர் வருகைக்கு பின்பு நாங்கள் எங்கெங்கே போயிருக்கிறோம், என்னத்துக்காக போயிருக்கோம்? அப்போ இந்த நாட்டில் பஞ்சம், எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்ட பொருள்கள், ஆட்சி மாற்றங்கள்னால நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தமிழர்கள் கிழக்கையும் மேற்கையும் பயணமாகணும். கிழக்கு எங்கே வரைக்கும் பயணமாக்கியிருக்காங்க? ஃபிஜி தரை தீவு வரைக்கும் போயிருக்காங்க. ஆஸ்திரேலியாவை தாண்டி ஃபிஜி தீவில் போய் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர் குடியேறியிருக்காங்க. மேற்கு எங்கே போயிருக்காங்க? அமெரிக்காவில் உள்ள கரிபியன் தீவுகளில் போய் இன்றைக்கும் அங்கே இருக்காங்க தமிழர்கள். அங்கே ஒரு நாகமுத்து தமிழர், அவர் பேர் என்ன? நாகமுத்து. என்னவா இருக்கார்? பிரதமர், அந்த நாட்டின் பிரதமர். இங்கே வந்திருக்கார், தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்திருக்காங்க. ஒரு மேற்கையும் கிழக்கையும் நாங்கள் இந்த வெள்ளைக்காரனுடைய அல்லது மேலே நாட்டோருடைய வருகைக்கு பின்பு நாங்கள் போனோம். அது இருநூறு இருநூற்றம்பது நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு பிரெஞ்சுக்காரரோட ரியூனியனுக்கு போனோம். இருநூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்பு மொரிஷியஸுக்கு போனோம். அதே காலத்தில் ஃபிஜிக்கு போனோம். அதே காலத்தில் கரிபியன் தீவுகளுக்கு போனோம். இப்போது அதுக்கு பிறகு அந்த குடியேற்றம் மலேசியாவுக்கு போனோம். இலங்கைக்கு வந்தார்கள். இருநூறு இப்போ தான் இலங்கையில் மலையகம் இருநூறு விழா கொண்டாடுறாங்க. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தான் முதல் முதலாக தமிழர்கள் ஆங்கிலேயரால் அழைத்து செல்லப்படுகிறார்கள், தமிழ்நாட்டு தமிழர்கள். அதுக்கு முன்பு அங்கே ஆட்சி இருந்திருக்கு, அரசு இருந்திருக்கு, மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளான பூர்வீக தமிழர்கள் இருந்திருக்காங்க, உள்ளூர் நிலத்தை சார்ந்தவர்கள். ஆனால் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி மலேசியாவுக்கு போனாங்களோ, எப்படி ஃபிஜிக்கு போனாங்களோ, எப்படி மொரிஷியஸ், ரியூனியன், சிஷல்ஸ், கரிபியன், தென்னாப்பிரிக்கா எல்லாம் போனாங்களோ, அதே மாதிரி இலங்கைக்கும் அதே காலத்தில் ஆங்கிலேயர் தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்களை அழைத்து செல்கிறாங்க. இது இது ஒரு பரம்பல். இதுதான் அந்த உலகமயமாக்கல், தமிழ் உலகமயமாக்கலுடைய முதற்படி.